திருக்குறள் அறத்துப்பால் பிறன் இல் விழையாமை அறம்பொருள் கண்டார் கண் பிறனுடைய உரிமையாகிய மனைவியை விரும்பி நடக்கும் அறியாமை உலகத்தில் அறமும் பொருளும் கண்டவரிடம் இல்லை அற்கடை நின்றாருள் எல்லாம் நின்றாரின் பேதையார் இல் அறத்தை விட்டு தீநெறியில் நின்றவர் எல்லாரிலும் பிறன் மனைவியை விரும்பி அவனுடைய வாயிலில் சென்று நின்றவரைப் போல் அறிவிலிகள் இல்லை விழிந்தாரின் வேறு அல்லர் மன்ற தீமை புரிந்து ஒழுகுவார் ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவி இடத்தே விருப்பம் கொண்டு தீமையை செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் துணையர் ஆயினும் தினை துணையும் தேரான் பிறன் இல் தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையை உடையவராயினும் என்னவாக முடியும் எளிது எனப்பானெய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி இச்செயல் எளியது என எண்ணி பிறனுடைய மனைவியிடம் நெறி தவறிச் செல்கின்றவன் எப்போதும் அழியாமல் நிலை நிற்கும் பழியை அடைவான் பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் கண் பகை பாவம் அச்சம் பழி என்னும் இன் இந்நான்கு குற்றங்களும் பிறன் இடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம் அறம் இயலான் இல்வாழ்வான் என்பான் பிறன் இயலாள் பெண்மை நயவாதவன் அறத்தின் இயல்போடு பொருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோக்கு அறன் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு பிறனுடைய மனைவியை விரும்பி நோக்காத பெரிய ஆண்மை சான்றோர்க்கு அறம் மட்டும் அன்று நிறைந்த ஒழுக்கமுமாகும் யாரெனின் வைப்பின் பிறர்க்கு உரியாள் தோல் தோயாதார் கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றால் பிறனுக்கு உரிமையானவளின் தோளை பொருந்தாதவரே ஆவர் அறன் வரையான் பிறன் வரையாள் பெண்மை நயவாமை ஒருவன் அறநெறியில் நிற்காமல் அறம் இல்லாதவைகளைச் செய்தாலும் பிறனுக்கு உரியவளின் பெண்மையை விரும்பாமல் வாழ்தல் நல்லது